கோவை மாவட்ட மக்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் கோவை மாவட்டத்தில் நடைபெறும் உள்ள விழாக்கள், வேலைவாய்ப்புகள் மற்றும் முக்கிய நிகழ்வுகள் இதை குறித்து பார்த்துட்ருக்கோம். அதன்படி இன்று சுவாமி திருவீதி உலா, முனியப்ப கோவில், ஜெயில் ரோடு, காந்திபுரம். நேரம் இரவு பத்து மணி முதல் ஆரம்பமாகுது. வீட்டு உபயோகப் பொருட்களின் அறிவியல் கண்காட்சி, அதாவது வீட்டு உபயோகப் பொருட்களில் மறைந்திருக்கும் அறிவியல் குறித்த கண்காட்சி. குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு, பள்ளி மாணவ மாணவியருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மண்டல அறிவியல் மையம், கொடிசியா வளாகம், கோவை. நாள் பதினைந்து மூணு இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தைந்து வரை காலை பத்து மணி முதல் ஆரம்பமாகும். கேஎம்சிஹெச் மருத்துவமனையில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை முகாம். நாற்பது வயதிற்கு மேற்பட்டுள்ளவர்களுக்கு இது உதவியாக இருக்கும். கேஎம்சிஹெச் மருத்துவமனை, பீளமேடு, கோவை. ஒன்று மூணு இருபத்தைந்து முதல் முப்பது நாலு இருபத்தைந்து வரை நடைபெறும். முன்பதிவிற்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வேலை தேடுபவர்களுக்கானது வேலைவாய்ப்பு செய்திகள். தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். இடம் வந்து இந்துஸ்தான் கலை அறிவியல் கலை அறிவியல் கல்லூரி. நாள் இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி ஐந்து. தொடர்புக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வேலை தேடுபவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக அரசு வேலை வாய்ப்புகளின் அறிவிப்புகள். இதன்படி நிறைய வாய்ப்பு இந்த வாரத்தில் வெளியாகி இருக்குது. வருமான வரித்துறையில் உதவியாளர் பணி, ஸ்போர்ட்ஸ் கோட்டா பர்சனுக்கானது, ஐம்பத்தி ஆறு காலியிடம். கல்வித் தகுதி tenth twelfth any degree, sports quota அடிப்படையிலானது. வயது வரம்பு பதினை பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு. இதில் பதினைந்துன்னு இருக்குது, பதினெட்டு பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வரை. மேலும் விவரங்களுக்கு இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். Sports dot income tax Hyderabad dot G O V dot in. கடைசி தேதி, விண்ணப்பிக்க கடைசி தேதி ஐந்து நாலு இருபத்தி ஐந்து ஐந்து நாலு இருபத்தி ஐந்து. மொத்தம் இதில் பதினேழு விளையாட்டு பிரிவுகளின் கீழ் சர்டிஃபிகேட் வைத்திருக்கிறவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக பாதுகாப்பு படையில் இந்தோ திபெத் போலீஸ் பாதுகாப்பு படையில் விளையாட்டு வீரர்களுக்கு பணி. இதுவும் நூற்றி முப்பத்தி மூன்று இடங்கள். டென்த்து குவாலிஃபிகேஷன், ஏஜ் வந்து பதினெட்டு டு இருபத்தி மூணு. கடைசி நாள் வந்து இருபத் ரெண்டு நாலு இருபத்தி ஐந்து. விவரங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வெப்சைட் அட்ரஸ் நான் இங்கே கொடுத்துருக்கேன். வெப் வெப்சைட் அட்ரஸில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அல்லது டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். அடுத்ததாக அணு மின்சார நிறுவனத்தில் பணியிடம் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பணியிடங்கள். டுவெல்த்து டிப்ளமோ டிகிரி கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து பதினெட்டு டு முப்பது. கடைசி தேதி ஒன்று நாலு இருபத்தி ஐந்து. அடுத்ததாக பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்பில் இன்ஜினியர் பணி, இன்ஜினியர் மாணவர்களுக்கானது. மொத்த பணியிடங்கள் இருபது. பிஇ பிடெக் படிச்சிருக்கணும். வயது வரம்பு வந்து பிரிவினர்களுக்கு ஏற்ப வந்து வித்தியாசமாக வேரியேஷனாக கொடுத்துருக்காங்க. விவரங்களுக்கு இந்த R A C dot G O V dot in வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். கடைசி தேதி விண்ணப்பிக்க கடைசி தேதி ஒன்று நாலு இருபத்தி ஐந்து. அடுத்ததாக கப்பல் நிறுவனத்தில் வேலை. இது மொத்தம் இருபத்தி ஐந்து பணிகள். டென்த்து அல்லது பிஇ பிடெக், அதான் நம்ம என்ன பணிக்கு அப்ளை பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஏஜ் வந்து பதினெட்டு டு நாற்பத்தி அஞ்சு. கடைசி தேதி இருபத்தி நாலு மூணு இருபத்தி அஞ்சு. அடுத்ததாக தேசிய போதைப் பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பு, மத்திய அரசின் கீழ் செயல்படும் நிறுவனம். இதில் வந்து நூற்றி இருபத்தி மூணு பணியிடங்கள் இருக்குது. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஏஜ் வந்து பதினெட்டு டு ஐம்பத்தி ஆறுக்குள்ளே இருக்கணும். இதில் வந்து இந்த உளவு பிரிவு அந்த மாதிரி இப்போ ஏதோ ஒரு பிரிவில் இரண்டு ஆண்டுகள் பணி செஞ்சிருந்த அனுபவம் இருந்தால் முன்னுரிமை வழங்கப்படும். கடைசி தேதி ஆறு அஞ்சு இருபத்தி அஞ்சு. அடுத்ததாக மாங்கனீஸ் நிறுவனத்தில் வேலை. மொத்தம் எழுபத்தி ஐந்து பணியிடங்கள். டென்த்து அல்லது டிப்ளமோ, ஏஜ் பதினெட்டு டு நாற்பத்தி அஞ்சு. இதுக்கும் விண்ணப்பிக்க கடைசி தேதி தேதி இருபத்தி அஞ்சு மூணு இருபத்தி அஞ்சு. இது போன்ற முக்கிய தகவல்களுக்கும் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்களுக்கு. இது போன்ற வேலைவாய்ப்புகள், முக்கிய நிகழ்வுகள் குறித்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் சார்ந்த யார் ஒருவருக்கும் இது பயனுள்ளதாக அமையும். ஸோ நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thanks for supporting us. Thank you.